ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் கீரை அறுவடை தான் பண்ணுறதை பார்க்குறோம். இன்றைக்கி கொஞ்சம் கீரை பறிக்கலான்ட்டு தான் மாடிக்கு வந்தோம். தண்டிக்கீரையும் அரைக்கீரை, முளைக்கீரை இது எல்லாமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். முளைக்கீரையும் அரைக்கீரையும் இது மூணாவது தடவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். அடுத்த தடவை வந்து ஃபுல்லாகவே வந்து வேரோடு எடுத்துடலாம் அப்படின்னு யோசித்தோம். கீரை விதை போடணுன்னா மண் கலவையை வந்து புதுப்பிக்கணும். இது எல்லாமே ஆர்கானிக்குங்கிறதுனால காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வேறு பறிச்சுட்டு போய் சமைக்கிறப்ப அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கீரை ஹார்வெஸ்ட் பண்ணுறப்ப பூ பூக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். அடுத்த ஹார்வெஸ்ட் வந்து ஆடிப்பட்டத்துக்கு நம்ம விதைச்ச காய்கறிகள்லேருந்து தான். இது நாட்டு கத்திரி வகையை சேர்ந்தது. இது வந்து வெள்ளை ஊதா கத்திரி. இது ஒன்று இருந்துச்சு, ஆனால் பெரிய காயாக இருந்துச்சு, அதை பறிச்சிட்டோம். அடுத்தது நம்மள்கிட்ட ஏற்கனவே பச்சை நிற கத்திரி இருந்துச்சு, அதுவும் ஒன்று தான் இருந்துச்சு, அதையும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி கோவக்காய் வந்து கொஞ்சம் காய்ச்சிருந்துச்சு. ரெண்டு கொடியில் வந்து கோவக்காய் இருந்துச்சு. எல்லா காயுமே ஒன்று ரெண்டு அப்படி தான் இருந்தால் கூட அது முத்தி போயிடும் அப்படிங்கிறதுனால நம்ம அதெல்லாம் பறிச்சிட வேண்டியிருக்குது. அப்படி தான் வந்து இப்போ கோவக்காயும் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ஆனால் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். மணத்தக்காளியில் வந்து இப்போ வந்து நிறைய பழங்கள் வந்திருக்குது. அதையும் வந்து நாங்கள் மாடிக்கு வரப்பெல்லாம் அப்பப்போ பறித்து சாப்பிட்டுட்டு போவோம். அடுத்தது வந்து பிரண்டை ஹார்வெஸ்ட்டு தான். இது 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து பிரண்டை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வெட்ட வெட்ட நல்லா துளுக்கும், அதனால் அப்பப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். பிரண்டையில் வந்து துவையல் செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நல்லா வந்து எலும்பு வந்து வலுவாகும்னு சொல்லுவாங்க. மாடி தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறது நானும் ஹஸ்பண்டும் தான். இன்றைக்கி ஹஸ்பண்ட் தான் அந்த ஹார்வெஸ்ட்லாம் பண்ணாங்க. கீரை இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, கோவக்காய் இருக்குது, அப்புறம் பிரண்டை. இதுதான் வந்து இன்னைய ஹார்வெஸ்ட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you all.